ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட tenth standard quarterly exam English preparation எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? கட்டாயம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனல் ஜிஆர் சக்ஸஸ் அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்ன சினானிம்ஸ் ஆன்டனிம்ஸ். ஏன்னா சினானிம்ஸ் ஆன்டனிம்ஸ் வந்து நிறைய பேர் என்ன தான் படிச்சிருந்தாலும் மிஸ்டேக் பண்ணிடுறீங்க. ஸோ உங்களுக்காகவே அதை எப்படி நாம் வந்து கரெக்டாக எழுதுறது, ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்கக்கூடிய ஒரு டுவெண்ட்டி சினானிம்ஸ் ஆன்டனிம்ஸ் கம்பேரிசன் பண்ணி ஒரு வீடியோ நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ இதில் இருக்கிற கொஸ்டின்ஸ் வந்து பப்ளிக் வரைக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். One mark question one to fourteen நிறைய வீடியோ நம்ம நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் இருக்கிறது எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணிங்க. ப்ராக்டிஸ்க்காக தான் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இது எல்லாமே கன்ஃபியூசிங். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நாம பார்த்தீங்கன்னா சில பேர் சினானிம்ஸ் படிச்சிருப்போம், ஆனால் அதை எடுத்து ஆன்டனிம்ஸ் கேட்டோம். ஆனால் நம்ம சினானிம்ஸ் ஆன்சர் எழுதி வச்சிருக்கோம். ஒரு எக்ஸாம்பிள் எகைன் சொல்லும்போது வந்து பிளைன்டிவ்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சினானிம்ஸ் சேட்லின்னு படிச்சிருப்போம். ஆனால் அந்த வேர்டு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஆன்டனிம்ஸில் கேட்டிருப்பாங்க. ஆனால் நாம என்ன பண்ணுவோம், சேட்லி எழுதிடும். ஆனால் சேட்லிக்கு தான் ஹாப்பிலி. அது மாதிரி கம்பேரிசன் பண்ணக்கூடிய முக்கியமான சினானிம்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கட்டில் பார்க்கக்கூடிய ஃபர்ஸ்ட் வந்து question number one to three synonyms, four to six antonyms நமக்கு முதல்ல பார்த்தா கிளியராக தெரியும். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நான் திருப்பி சொல்லுங்கன்னா புக் பேக்கில் கிளாஸரி நல்லா படிச்சுக்கிட்டா இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா பர்டிகுலர் ஆன்டனிம்ஸ் சொல்லிட்டு நம்ம எந்த வீடியோவும் கிடையாது. ஸோ அதுக்காக அதுக்காகவே கம்பேரிசன் கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் ஒன் பண்ண வெட் அப்படின்னா அதோட சினானிம்ஸ் நமக்கு தெரியும், ஷார்ப்னு கொடுத்துருக்கோம். ஷார்ப் ஆன்டனிம்ஸ் நமக்கு தெரியும், அதுக்கு blunt, sharp opposite blunt, blunder mistake பண்ண அந்த பிளண்ட் கம்பேர் பண்ணுறோம். பிளைன்டிவ்லி இது இதோட சினானிம்ஸ் வந்து சேட்லி, அதாவது ரொம்ப சோகமாக இருக்குது. ஆன்டனிம்ஸ் வந்து ஹாப்பிலி கம்பேர் பண்ணுறோம். தேர்ட் ஒன் பார்த்தா ப்ரீனிங் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிளீனிங்ன்றது அப்படி வந்து பார்த்தா சினானிம்ஸ். ஆன்டனிம்ஸ் வந்து டர்ட்டிங். ஏன்னா டர்ட்டிங் நம்ம புக் பேக்கில் கிடையாது, அதனால டர்ட்டிங் கொடுத்துருக்கோம். நான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான்னா பைட் ஆர்ச்சி, அதாவது கடிச்சு சாப்பிடுறது, மென்று சாப்பிடுறது. அதுக்கு ஆப்போசிட் ஸ்வாலோ, அப்படியே விழுங்கு பார்த்தீங்கன்னா விழுங்குதல் சொல்லுவோம். அதில் ஈட் ஈகர்லி கூட போடலாம். அதே டு ட்ராட் அப்படின்ற ஃபிஃப்த் ஒன், ட்ராட்னா ரன் சொல்லுவோம். ஆன்டனிம்ஸ் வந்து வாக் ஆர் கிரால், நடந்து போங்க, இல்லை ஊர்ந்து செல்லுதல்னா கிரால்னு சொல்லுவோம். அடுத்தது வந்து சூப் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மூவ் வெரி குயிக்லி தான். இந்த கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா சூப் வந்து பார்த்தீங்கன்னா மூவ் வெரி குயிக்லி. இதோட ஆன்டனிம்ஸ் வந்து மூவ் வெரி ஸ்லோலி, ரொம்ப வந்து ஸ்லோவாக போகிறது ஆன்டனிம்ஸ். பினீத் அப்படின்றது பிலோ சினானிம்ஸ், ஆன்டனிம்ஸ் வந்து அபோவ். கிரஃப்லி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கிரஃப்லினாலும் பிளைன்டிவ்னா ஒரே மீனிங். சேட்லி ஆன்டனிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பிலி போடலாம். ஹாப்பிலி போல வேற சார் ஹாப்பிலி கொடுக்கலாம், ஜாய்ஃபுல்லி போடலாம், என்ஜாயபிள் எதனாலும் போடலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா யாங்க்டு, இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. யாங்க்டு அப்படின்னா புல்லுன்னு சொல்லுவோம், புல் பண்ணுங்க. ஆன்டனிம்ஸ் வந்து புஷ்டு, ஆன்டனிம் புல்லுடு புக் பேக்கில் இருக்கு, ஆன்டனிம்ஸ் வந்து புஷ்டு. இது மட்டும் இல்லாமல் இது மட்டும் கம்பேரிசன் பண்ண இதே கேட்டகரியில் ஸ்லாம்ட் அப்படின்னு ஒரு வேர்ட் கொடுத்தோம்னா, ஸ்லாம்ட் அப்படின்னா பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது ஷட் பார்த்தீங்கன்னா ஷட் the door forcefully. அப்போ ஷட் the door ஃபோர்ஸ்ஃபுலின்னு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஐ மீன் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிற கான்செப்டை கொடுத்துருப்பாங்க. அதுனா அது புக் பேக்கில் இருக்க கான்செப்ட் நல்லா படிச்சுக்கோங்க, ஸ்லாம்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹலபலோ, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஹலபலோ அப்படின்றது வந்து லவுட் நாய்ஸ், ரொம்ப அதிகப்படியான இரைச்சல் சொல்றது. ஆன்டனிம்ஸ் காம், அமைதியாக இருக்குது. சைலண்ட், லவுட் நாய்ஸ் ஆப்போசிட் வந்து சைலண்ட் கூட எழுதலாம், தப்பு கிடையாது. காம் ஆர் சைலண்ட். இண்டிக்னன்ட் அப்படின்னா ஆங்கர் ஆர் அனாயன்ஸ், அதாவது ரொம்ப கோபமாக இருக்குது. ஆன்டனிம்ஸ் வந்து பார்த்தா காம் ஆர் சைலண்ட் கம்பேர் பண்ணலாம். இண்டிஜினியஸ்லி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Indigenously, domestically, innately, naturally, local சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே இண்டிஜினியஸ், உள்நாட்டில் தயாரானது. ஆன்டனிம்ஸ் வந்து ஃபாரின் சொல்ற அப்ராட், ஃபாரின் ஆர் அப்ராட்.
கான்சனன்ஸ் இது ரொம்ப முக்கியமான agreement. Consonance agreement, synonym antonyms வந்து டிஸ்அக்ரிமெண்ட். இதெல்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்கக்கூடிய synonyms antonyms. Anticipate last time public எடுத்து ஃபோர்ஸி ஆர் எக்ஸ்பெக்ட் எதிர்பார்க்கறது. ஆன்டனிம்ஸ் வந்து அன்எக்ஸ்பெக்ட். மொரால் அப்படின்றது கான்ஃபிடன்ஸ், நம்பிக்கையாக இருக்கிற சினானிம்ஸ். ஆன்டனிம்ஸ் வந்து fear. Bifurcated divided into two, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு போகிறது. அதுக்கான ஆன்டனிம்ஸ் merged ஆர் அட்டாச்சு சொல்ற கான்செப்ட்ல சொல்றது தான் பைபர்கேட்டட். ரஸ்டிக் அப்படின்றது டைபிக்கல் கண்ட்ரி சைடு, அதாவது நாட்டுப்புறத்தான்னு சொல்லுவாங்க. That means Nagan uncle comparison பண்ணும்போது அது ரூரல், அதாவது ரூரல்னா நமக்கு இது கிராமப்புறத்தான். ஆன்டனிம்ஸ் வந்து அர்பன். டைலேட்டட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வைடன். இதெல்லாம் பப்ளிக்ல கேட்டால் வைடன், ரொம்ப விரிச்சு வந்து அந்த வைடன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சசாங்க சன்யால் வந்து மீட் வித் ஆதித்யா மீட் பண்ணும்போது அவரோட ஐஸ் அப்படி போகும், அந்த டைலேட்டட். ஆன்டனிம்ஸ் வந்து நேரோ. கிரம்பிள்டு அப்படின்னா அந்த ஆன்டனிம்ஸ் வந்து சினானிம்ஸ் வந்து புரோக்கன். வந்து ஜாயிண்ட் ஆர் அட்டாச். ரொம்ப முக்கியமானது அன்பர்டர்ப்னா அன்டிஸ்டர்ப் சொல்லுவோம். இதுல அன் வந்து அன் ஞாபகம் வச்சுக்க, ஆன்டனிம்ஸ் வந்து டிஸ்டர்ப்டு. அஃப்ளியன்ட் ரொம்ப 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 முக்கியமான அஃப்ளியன்ட். அஃப்ளியன்ட்னா வெல்தி, ரொம்ப வந்து வைத்தவர்கள். ஆன் வந்து இது வந்து சினானிம்ஸ். ஆன்டனிம்ஸ் வந்து புவர். ஸோ இது மட்டும் தான் சார் இருக்கான்னா இந்த வேர்ட்ஸ்லாம் நமக்கு எப்படி கேட்பாங்கன்னா கன்ஃபியூசிங் பார்ட்ல கேட்பாங்க. அதாவது நம்ம சினானிம்ஸை படிச்சிருக்கோம், ஆன்டனிம்ஸை கேட்டு வச்சிருக்கோம். ஆனால் நாம என்ன பண்ணுவோம், சினானிம்ஸை எழுதிடுவோம். ஸோ அந்த நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த கம்பேரிசன் பண்ணி கொடுத்துருக்கோம். இதை மட்டும் படிச்சா போதும். இந்த இருபத்தோரு வேர்டு, ஐ மீன் டுவெண்ட்டி ஒன் வேர்ட்ஸும் எக்ஸாக்டாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்றது கம்பேர் பண்ணி பாருங்க. நம்ம சேனலில் வந்து எல்லா கேட்டகரியும் வீடியோ போட்டிருக்கோம். சினானிம்ஸ் ஆன்டனிம்ஸ் நான் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி சொல்றதுக்கான காரணமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் நைன்த்லேருந்து கம்பேர் பண்ண பேட்டர்னே தான் tenth plus one plus two அந்த ஒன் டூ த்ரீ சினானிம்ஸ் நம்ம எப்படி சார் ஈஸி ஆன்சர் பண்ணா புக் பேக்கில் இருக்க கிளாஸரி படிச்சுங்க, ஆனால் ஆன்டினிம்ஸ் கிடையாது. அப்போ தான் நான் திருப்பி சொல்லக்கூடிய பாயிண்ட் என்னன்னா சினானிம்ஸ் படிக்கிறீங்கன்னா அந்த சினானிம்ஸ் வேர்டோட எக்ஸாக்டான தமிழ் மீனிங் தெரிஞ்ச பண்ணி ஆன்டினிம்ஸ். ஸோ அதுக்காக தான் கம்பேரிசன் பண்ணி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்சஸ் டெஸ்டேஜ் படிச்சா ஃபாலோ பண்ணுங்க. டெஃபினட்டாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுடைய சேனல் வந்து உங்களுக்காகவே எல்லா சப்ஜெக்ட்டும் வீடியோ அப்லோட் பண்ணிருக்கோம். நிறைய வீடியோ அப்லோட் பண்ணிருக்கோம். இப்போ இங்கிலீஷ்க்கு சொல்ல வேண்டாம், கேட்டகரி வைஸாக வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இதன் தொடர்ச்சி நம்ம என்ன பண்ணோம்னா அடுத்து வரக்கூடிய சயின்ஸ் எஸ்எஸ்க்கு வந்து தொடர்ச்சி உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ நம்மளுடைய நோக்கம் நீங்கள் எல்லா எக்ஸாமில் நல்லா எக்ஸாம் எழுதணுன்றது தான். ஸோ நம்ம அதே மாதிரி நிறைய பேர் நிறைய டவுட் கேட்டு இந்த டவுட்லாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். பேராகிராஃப் எத்தனை பேஜஸ் எழுதுறது, நான் திருப்பி திருப்பி சொல்றது பேராகிராஃப் வந்து பேஜஸ் இம்பார்ட்டன்ட் கிடையாது, ஒன்லி கண்டென்ட் தான் இம்பார்ட்டன்ட். ஒரு எக்ஸாம்பிள் ஏன்னா வந்து ஒரு நம்ம வந்து கம்பேரிசன் பண்ணுவோம், கைடில் படிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஆயிரம் கைடு மேலே இருக்கு. ஸோ அப்போ வந்து பப்ளிக் கீ ஆன்சர் ஒவ்வொரு வருஷம் பப்ளிக் போயிட்டு தான் இருக்கும். ஸோ கீ ஆன்சர் கான்செப்ட் சரியாக இருந்தால் போகும். அப்போ நம்ம பேராகிராஃப் என்ன பண்ணலாம், டூ பேஜஸ் கூட எழுதலாம். இல்லை சம்படி சம் ஸ்டூடெண்ட் சைட் ஹெட்டிங் போட்டு த்ரீ பேஜஸ் எழுதலாம்னா நீங்கள் எத்தனை பேஜ் எழுதினாலும் அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பேஜஸ் மேலே போகாதுன்னா ஒன் பேஜஸ்க்கு ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து முடிப்பாங்க. ஸோ அது அவங்க அவங்களோட படிச்சது கண்டென்ட்டை பொறுத்து தான். ஸோ அதை எக்ஸ்பிளைன் பண்ணிங்க. அது மாதிரி எழுதின போது கண்டென்ட் தான் important, pages is not important. அதே மாதிரி not detail paragraph எப்படி சார் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கட்டாயம் not detail paragraph வந்து என்ன பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து கேரக்டர் எழுதுங்க, கான்செப்ட் வந்து சைட் ஹெட்டிங் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, மாரல் மறக்காம எழுதுங்க.
ஏன்னா மாரலுக்கு நமக்கு மார்க் இருக்கு. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் கேரக்டருக்கு ரெண்டு மார்க்னா கான்செப்ட் ஃபைவ் மார்க், மாரலுக்கு ஒரு எயிட் மார்க். இப்படி தான் நானி பேராகிராஃப் முடிஞ்சால் கான்செப்ட் மேப் போடுங்க. மற்றபடி question number one to forty seven வரைக்கும் எல்லா கேட்டகரியும் நம்ம வந்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ண. அது மட்டும் ஒரு சில ஸ்டூடெண்ட் நான் என்ன தான் எழுதுறேன், செவன்ட்டி மார்க்ஸ் மேலே வரல சார், என்ன சார் பண்ணால் don't worry about, கவலையே படாதீங்க. நீங்கள் எழுதுந்த கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. பேராகிராஃப் ஆகட்டும் எல்லா கேட்டகரியும் நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். So one second, on behalf of our YouTube channel I would like to say great wishes to all the student to score high marks இந்த quarterly examination. All the students. நான் திருப்பி சொல்லக்கூடியது தான் உங்களுக்கே தெரியும், விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. உங்களால் முடியாதென்றால் யாராலையும் முடியாது. உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். நம்பிக்கை வச்சு இன்னைக்கு இருக்க இந்த ஒன் டே சரியாக பயன்படுத்திக்கங்க. கட்டாயம் நீங்கள் நல்ல மார்க் எடுக்கலாம் இங்கிலீஷில். எக்ஸாம் முடிஞ்சோடனே நான் எல்லா டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பருமே கிடைச்சோடனே அந்த கொஸ்டின் பேப்பர் எல்லாம் உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது கேட்டகரியில் பர்டிகுலராக இந்த கேட்டகரி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார் அப்படின்னு டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தா இந்த வீடியோ பிடிச்சவங்க மறக்காம ஒரு லைக்ஸ் போட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Okay, once again thank you from G R Success S T C for your valuable support to our channel G R Success S T C. Okay, thank you, bye.